Thaiyiddy Vihara விவகாரம் ராஜபக்சேக்களின் காலத்திலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த நேரங்களில் எல்லாம் இல்லாத அளவுக்கான ஒரு பெரிய அளவிலான அதை இடிக்க வேணும் என்ற அளவிலான பிரச்சாரங்கள் திடீரென முன்னெடுக்கப்படுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படின்னா இது உண்மையாக அந்த அரசியல்வாதிகள் என்ற மனநிலையா? ஏன்னா சட்டப்படியாக பார்ப்போமாக இருந்தால் சட்டவிரோதமாக கட்டப்பட்டவை ஒன்று இடித்தகற்றப்படும், அல்லது ரெண்டு தரப்புக்கும் இடையிலே ஒரு இணக்கப்பாடு, பொது இணக்கப்பாடு ஒன்று எட்டப்படும். இப்ப அந்த காணிக்காரருக்கும் விகாராதிபதி அல்லது போன அந்த விகாரைக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் எப்படி முடியும், இணக்கமாக முடியும் என்றது சொல்ல தெரியல. சட்டப்படியாக பார்த்தால் சட்டவிரோத கட்டிடங்கள் இப்படித்தான் அகற்றப்படும். ஆனால் இதுல மாற்று கருத்துக்களும் சமூக வலைதளங்களே இருக்கு. கட்டப்பட்ட ஒரு மதத்தலத்தை இடிக்க வேண்டாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் பரவலாக சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் முடிவு எதுவாக இருந்தாலும் அது ஒரு புதிதான இன முறுகலை தோற்றுவிக்காத மாதிரியாக இருக்க வேணும் என்பது என்னுடைய விருப்பம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளையும் முறுகல்களையுமே சீர் செய்ய முடியவில்லை. ரெண்டாவது, இன ரீதியான பிரச்சனைகள் தற்பொழுது என்பிபியினுடைய அரசாங்கத்தில் தென்னிலங்கையில எங்கேயும் இன ரீதியான முறுகல்கள் இல்லாத பட்சத்தில் இந்த போராட்டத்தை வடக்கில் இருந்து மக்கள் நல்லிணக்கத்துக்கு தயாராக இல்லை என்ற விதமாக தெளிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆக்சுவலி Thaiyiddy Vihara விஷயம் என்றது ஒரு சின்ன விஷயம் அல்ல, அது பயங்கர சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை. என்னுடைய விருப்பம் ஒரு புதிதான இன முறுகலை தோற்றுவிக்காதபடியாக இருக்க வேண்டும்.